Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
கல்குவாரிகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நடந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தின் போது வன்முறை ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்குவாரிகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை ஆவணப்படுத்தும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை அங்குள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் Arappor Iyakkam நடத்தியது. அந்த நிகழ்ச்சியை அறப்போர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் ஏற்பாடு செய்தார். அதில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுரேஷ் போன்ற பலர் கலந்து கொண்டு மக்களிடையே கருத்துக்களை கேட்டறிந்தனர். இதையடுத்து நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கல்குவாரி உரிமையாளர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். தங்களிடம் எந்த கருத்தும் பெறாமல் கல்குவாரி உரிமையாளர்களை அவதூறாக பேசுவது தவறு என்றும் தங்களிடம் அறப்போர் இயக்கம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறினர். இதனால் அந்த கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. இதையடுத்து மண்டபத்தின் வெளியே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் இரு தரப்பினரையும் சமரசம் செய்ய முயன்றனர். அப்போது திடீரென மண்டபத்திற்குள் இருந்த நாற்காலிகள் வீசப்பட்டன. அதில் வழக்கறிஞர் சுரேஷுக்கு காயம் ஏற்பட்டது. பின்னர் கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு இரு தரப்பினரையும் வெளியேற்ற முயன்றனர். ஆனால் தங்களிடம் மன்னிப்பு கேட்காமல் அறப்போர் இயக்கத்தினர் வெளியேறக்கூடாது என்று கல்குவாரி உரிமையாளர்கள் தரப்பினர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி இரு தரப்பினரையும் போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். அறப்போர் இயக்கத்தின் பின்னணியில் கேரள கனிமவளத்துறை அமைப்பினர் இருப்பதாக கல்குவாரி உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கைகலப்பு மற்றும் நாற்காலி வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருவர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கல்குவாரிகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மக்கள் சந்திப்பு நடத்த இடத்தில் வன்முறை ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.